ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் ஆறாவது கொஷின். கொஷின் பாருங்கள். ஒன்பது புள்ளி ஐம்பத்தைந்து கிலோகிராம் எடையுள்ள இனிப்புகளை ஐந்து குழந்தைகளுக்கு சமமாக பங்கிட்டால் ஒவ்வொரு குழந்தைக்கும் எவ்வளவு இனிப்பு கிடைக்கும்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது அஞ்சு குழந்தைக்கு இவ்வளோன்னு சொல்கிறாங்க, அப்போது ஒரு குழந்தைக்கு எவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போது கொஷின் பா ஃபஸ்ட்டு கொஷினில் இருக்கிறது எதுங்க? இனிப்புகளின் எடை பாருங்கள். இனிப்புகளின் மொத்த எடை is equal to ஒன்பது புள்ளி ஐம்பத்தைந்து கிலோகிராம். அதுக்கப்புறம் ஐந்து குழந்தைகளுக்கான இனிப்புகளின் மொத்த எடை. அப்போ இது பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இது நூறால் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடுமா. அப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு பை நூறு கிலோகிராம். இது கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, ரெண்டுமே ஒன்றே தான். இனிப்புகளின் மொத்த எடை தான், இதுவும் இனிப்புகளின் மொத்த எடை தான். இது ஐந்து குழந்தைக்குன்னு சொல்லியிருக்கறனால நம்ம இது எழுதிக்கோம். அப்போது ஒரு குழந்தைக்கு எவ்வளோனா நம்ம அஞ்சால் வகுத்திங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஒரு குழந்தைக்கான குழந்தைக்கான இனிப்பின் எடை எடை பார்த்திங்கன்னா அஞ்சால் வகுத்திடணும். இது அஞ்சு பேர் இருக்குங்களா, அதனால அஞ்சால் வகுத்திங்கன்னா ஒரு குழந்தையோட நம்மளுக்கு கிடச்சிடும். அப்போ தொள்ளாயிரத்தி ஐநூ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து வகுத்தல் நூறு இது பை அஞ்சு, இது கிலோகிராம். அப்போ பாருங்கள், இந்த அஞ்சு இங்கே வகுத்தலில் இருக்கிறதுனால இந்த சைடு வந்துச்சின்னா பெருக்கலாக மாறிடு, இது தலைக்கீழ். அப்போ அஞ்சோட தலைக்கீழ் பார்த்திங்கன்னா ஒன்று பை அஞ்சு. அப்போ பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு பை நூறு பெருக்கல் ஒன்று பை அஞ்சு. அப்போ இது பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு, இதில் பார்த்தீங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு மீதி நாலுங்களா, நாலுனா நாற்பத்தஞ்சுன்னு இருக்கும். அப்போது ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு. அப்போ என்ன வருது? நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுன்னு வருது. அப்போ இது பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று பை நூறு. அப்போது இது நூறால் நீங்கள் வகுத்தீங்கன்னா ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி வரும். ஏன்னா ரெண்டு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி முன்னாடி புள்ளி வரும். அப்போ பாருங்கள், இது ஒன்று, இது ரெண்டு, அப்போ ஒன்றுக்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்று கிலோகிராம். இது எல்லாமே கிலோகிராம் தான்.
அப்போது தேர்ஃபோர் ஒரு குழந்தையின் இனிப்பின் எடை is equal to ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்று கிலோகிராம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆறாவதுக்கு ஆன்சர்.